அனைவருக்கும் வணக்கம். இது Anandha oli Foundation YouTube channel. நம்மளது ஒவ்வொரு ஆடியோவும் நான் ஆனந்தமான இறைவணக்கம்னு சொல்லி ஆரம்பிப்பேன். ஆனால் இன்றைக்கி நான் பேச போகிற இந்த விஷயத்துக்கு என்னால் ஆனந்தமாக வார்த்தையை சொல்ல முடியல சொந்தங்களே. காரணம், சமீப காலமாக பெண்களுக்கு எதிரான பாலியல் வன்கொடுமை பற்றிய செய்திகள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது, அதிகமாக நடந்துக்கிட்டே இருக்கு. சமீபத்தில் பொள்ளாச்சி சம்பவம் நீங்கள்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்க. நேற்று ஒரு செய்தி என் மனதை உடைக்கும் அந்த செய்தி, கோவை சிறுமி, ஆறு வயது சிறுமின்னு செய்தி ஊடகத்தில் பார்த்தேன், பேப்பரில் படித்தோம். சித்தர்களும் ஞானிகளும் ரிஷிமார்களும் வாழ்ந்த இந்த புண்ணிய பூமியில் இப்படியெல்லாம் சம்பவம் நடக்குமா? இப்படி இது நடந்தது. எங்கே போயிட்டு இருக்குது நம்மளோட சமுதாயம்? எங்கே போயிட்டு இருக்கு? ஆழமா யோசிங்க சொந்தங்களே, ஆழமா யோசிங்க. பெண்களுக்கு எதிராக நடக்கக்கூடிய இந்த கொடுமைகள் தாங்கிக் கொள்ள முடியல, ஜீரணிக்க முடியல. என்ன ஒரு கொடுமை இது! ஏழு வயது சிறுமி, ஆறு வயது சிறுமி, பத்து வயது சிறுமின்னு என்ன ஒரு அநியாயம், என்ன ஒரு அராஜகம்! மனிதத்தன்மை எங்க போச்சு? இரக்கத்தன்மை எங்க போச்சு அந்த கொடூரர்களுக்கு? அந்த சிறுமி எவ்வாறு துடிச்சிருப்பா? ஆழமா யோசிங்க. யோசிச்சு கூட பார்க்க முடியாது, கண்களை கண்ணீர் தான் வருது. அந்த மனித மிருகங்களுக்கு எங்க போச்சு? அந்த சமயத்தில் அந்த சிறுமியின் கதறலையும் தாண்டி அவங்களுக்கு அந்த காம எண்ணம் வந்தது எப்படி? பொள்ளாச்சி சம்பவம் ஆகட்டும், மற்ற எந்த பாலியல் சம்பவம் ஆகட்டும், ஒரு பெண் தன்னுடைய மானத்தை காப்பாற்றிக் கொள்ள எவ்வாறு கதறியிருப்பா, எவ்வாறு துடிச்சிருப்பா? அவளுடைய கதறல்களையும் அவளுடைய துடிப்பையும் தாண்டி அந்த கொடூரர்களுக்கு அந்த பெண்ணை நாசம் செய்ய வேண்டிய எண்ணம் எவ்வாறு தோன்றியது? இந்த சிற்றின்பத்திற்காக அந்த பெண்களை நாசம் செய்ய எவ்வாறு மனது வந்தது? அந்த சிறுமிகளை நாசம் செய்ய எவ்வாறு மனது வந்தது? இதற்கெல்லாம் காரணம் என்ன? தயை கூர்ந்து இனியாவது சிந்தியுங்கள். அன்பு சொந்தங்களே, இனியாவது சிந்தியுங்கள். சக மனுஷிகிட்ட சக மனுஷிகிட்ட அன்பை காட்டுறதை விட்டு தன்னுடைய ஆணாதிக்கத்தை காட்டுவதற்கு என்ன காரணம்? இரக்கத்தன்மை இல்லாமல் போனதற்கு என்ன காரணம் அன்பு சொந்தங்களே?
இதை எவ்வாறு தடுக்கிறது? படிச்சவங்க பெரியவங்களாம் சொல்றாங்க, குழந்தைங்களுக்கு குட் டச் பேட் டச் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் சொல்லி வளர்த்தணும். இது சரியான தீர்வு தானா? யோசனை பண்ணி பாருங்க. பச்சை குழந்தைகிட்ட போய் குட் டச் பேட் டச்னு சொல்லி வளர்த்துறது அதுவும் ஒரு வகையில சரியாக இருக்குமான்னு எனக்கு தெரியல. அது செய்யணும், ஒத்துக்கிறேன். ஆனா இந்த மனித மிருகங்களுக்கு இவ்வாறு மனசு அரக்கத்தன்மையோட செயல்பட காரணம் என்னன்னு கொஞ்சம் யோசிச்சு பாருங்க என் அன்பு சொந்தங்களே. இதுக்கு காரணம் என்ன தெரியுங்களா? சமீப காலமாக இறைவன் மேல இருக்கக்கூடிய நம்பிக்கை குறைந்து கொண்டே வருகிறது. காரணம், இறை சக்திக்கு எதிராக, இறை தன்மைக்கு எதிராக ஒரு சிலர் பரப்பும் தவறான கருத்துக்கள், தவறான கருத்துக்கள் இறைவன் மீது விமர்சனம் பண்ணிட்டு இருக்கோம். சமீப காலமா அதிகமா இருக்கு. சமீப காலமா இறைவன் மேல, அது எந்த மதமா இருக்கட்டும்ங்க, இந்து மதமா இருக்கட்டும், புத்த மதமா இருக்கட்டும், கிறிஸ்து மதமா இருக்கட்டும், இஸ்லாமிய மதமா இருக்கட்டும், இறைவன் இருக்கின்றான். அந்த இறைவன் மீது ஒரு சில படிச்சவங்க வைக்கக்கூடிய விமர்சனங்கள், அந்த இறைவன் மீது நாம பார்க்கக்கூடிய எதிர்மறையான கண்ணோட்டம், இதனால் தான் மனிதத்தன்மை இல்லாம போயிடுச்சுங்க, இல்லாம போச்சு. நான் சொல்றேங்க, ஒரு ஆண் ஒரு பெண்ணை நாசம் செய்யற அளவுக்கு மனசு தயாரா இருக்குல்ல, எப்படி அந்த மனசு வந்துச்சு? அதே அந்த குழந்தைய, இப்ப ஒரு ஆண் குழந்தைய நல்ல இறை பக்தியோட கடவுளுடைய வழிபாட்டோட மந்திரங்களை ஜெபிச்சு, எந்த விதமான மதத்தை பின்பற்ற குழந்தையா இருந்தாலும் சரி, மந்திரங்களை ஜெபிச்சு அந்த குழந்தைய ஒரு இறைத்தன்மையோட இறை நம்பிக்கையோட வளர்த்து பாருங்க சொந்தங்களே. பெண்ணை கடவுளா நினைச்சு கும்பிட்டுட்டு இருக்காங்க. அவன் பெண்ணை கடவுளா கும்பிட்டா இன்னொரு பெண்ணை அவனுக்கு நாசம் பண்றதுக்கு மனசு வராதுங்க. அந்த இன்னொரு பெண்ணை நாசம் பண்ண மனசே வராதுங்க. பெண் தெய்வத்தை கடவுளா கும்பிடுற புண்ணிய பூமிங்க நம்ம பூமி, இந்த இந்திய நாடு, இந்த தமிழ்நாடு. யோசனை பண்ணி பாருங்க. அதனால இந்த ஆடியோ கேட்டுட்டு இருக்கீங்க, ரொம்ப மனசு மனசு வேதனையோட இந்த ஆடியோ போடுறேன். தயை கூர்ந்து ஆண் குழந்தைகளை வச்சுட்டு இருக்க என் சொந்தங்களுக்கு தயை கூர்ந்து கேட்டுக்கிறேன். ஆன்மீக தன்மையோட இறைவனை பற்றிய பாடல்களை பாடச் சொல்லி இறை வழிபாட்டை சொல்லி கொடுத்து உங்க குழந்தைங்களை வளர்த்துங்க. தயை கூர்ந்து. இது ஒன்றுதான் வழி. அது ஆண் குழந்தையா இருக்கட்டும் பெண் குழந்தையா இருக்கட்டும், இறைவன் உங்களுக்கு இறைவன் மேல எந்த விதமான மாற்று கருத்து இருந்தாலும் சந்தோஷங்க. நீங்க அது உங்க கருத்தை நீங்க வச்சுக்கோங்க. அதை குழந்தைகள்கிட்ட திணிக்காம இறை சக்தியை வழிபாடு, இறை வழிபாடு, மந்திர உச்சாரணம் அப்படின்னு ஒரு ஆன்மீக வழியில, ஒரு சாத்வீக வழியில குழந்தைங்களை வளர்த்துங்க. இது ஒண்ணுதான் இந்த மாதிரி கொடுமைகளை நடக்காம தடுக்க ஒரே வழி. அன்பு சொந்தங்களே, இதை கேட்டுட்டு இருக்குங்க சிறியவங்க பெரியவங்க, என்னுடைய இந்த கருத்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா, அடியனுடைய இந்த கருத்து பிடிச்சிருந்துச்சுன்னு சொன்னா, அடியனுடைய இந்த வழி இந்த யோசனை உங்களுக்கு சரின்னு பட்டுச்சுன்னு சொன்னா, இந்த விஷயத்தை எல்லாரும் கொஞ்சம் தயவு கூர்ந்து சொல்லுங்க. இனி இந்த மாதிரி ஒரு சம்பவம் நம்ம நாட்டுல நடக்கக்கூடாதுங்க, நடக்கக்கூடாது. பெண்களை தெய்வமா பார்க்கணும், பெண்களை தெய்வமா பார்க்கணுங்க.
கொடுமை பண்ணக்கூடாது, கொடுமை பண்ணக்கூடாது. தயவு கூர்ந்து இந்த விஷயத்தை எல்லாருக்கும் தயவு செய்து பரப்புங்க. ஏன்னா அது பேசும்போதே என் மனசு ரொம்ப இறுக்கமா இருக்குங்க அந்த செய்தி கேட்டதுக்கு அப்புறம். அதனால இது ஒண்ணுதான் வழி. இறை சக்தி நம்பி, இறை பக்தி, இறை வழிபாடு, இது ஒண்ணுதான் இந்த மாதிரி கொடுமைகளை நடக்காம தடுக்க ஒரே வழி. தயவு கூர்ந்து அன்பு கூர்ந்து கேட்டுக்கிறேன். இந்த விஷயத்தை எல்லாருக்கும் சொல்லுங்க. மீண்டும் அடுத்த ஒரு ஆடியோவில் சந்திக்கிறேன். இறை வணக்கம்.